நில் கவனி கிரேசி எல்லாமே ஈஸி. நில் கவனி கிரேசி எல்லாமே ஈஸி.
வணக்கம், நான் உங்கள் MAADHU BALAJI பேசுகிறேன். இன்றைக்கி நீல் கவனி கிரேசியில் ரெண்டு சமாச்சாரங்களை பற்றி நான் உங்கள்கிட்ட பேசணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன். ரெண்டு சமாச்சாரங்களும் நான் பேச விட்டுட்டேன். காரணம் என்னென்னா, எனக்கு கொஞ்சம் வைரல் ஃபீவர் மாதிரி இருந்தது. ஒரு நாலஞ்சு நாள் நான் ரெஸ்ட் எடுக்க முடியாத நிலைமை இருந்தது. அதனால் அந்த ரெண்டு சமாச்சாரத்தையும் என்னால் சட்டுன்னு ஹேண்டில் பண்ண முடியல. ஸோ அதை பற்றி இன்றைக்கி ஒரு ஷார்ட்டாக பேசணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன். முதல்து வந்து டெல்லி கணேஷோட மறைவு. மிகப்பெரிய நடிகர், அதாவது குணச்சித்திர பா கதாபாத்திரம்னா அந்த மாதிரி இன்னும் ஒரு ஆள் நமக்கு கிடைக்காது நம்ம தமிழ் ஃபிலிம் இண்டஸ்ட்ரிக்கு. ஒரு எஸ்வி சுப்பையா மாதிரி, ஒரு ரங்காராவ் மாதிரி, அந்த மாதிரி ஒரு கேலிபரில் ஒரு ஆர்டிஸ்ட்டு. அவர் நாடகத்தில் நடிச்சிருந்த காலத்துலேருந்தே எனக்கு அவரை நல்லா தெரியும். காத்தாடி ராமமூர்த்தியோட நாடகங்கள்லாம் நடிச்சிருக்காரு. அப்போது Crazy Mohan அவருக்கு நாடகங்கள்லாம் எழுதியிருக்கான். காத்தாடி ராமமூர்த்தி எழுதின நாடகத்தில் ஐயா அம்மா அம்மம்மான்னு ஒரு நாடகம், அப்புறம் ஹனிமூன் கப்பிள், இதெல்லாம் வந்து டெல்லி கணேஷ் ரொம்ப பிரமாதமான பண்ண நாடகங்கள். அதே மாதிரி விசுவோட டௌரி கல்யாண வைபோகமே, அதுக்கப்புறம் பட்டின பிரவேசம், சிரித்து கொண்டே அழுகிறோம், இதெல்லாம் பிரமாதமாக பண்ணுவார். இன்ஃபேக்ட் it was ஒரு அந்த காலகட்டத்தில் நாடகத்தில் ஒரு சூப்பர் ஸ்டாராகவே இருந்தார். அத்தனை பேரும் வந்து அவ்வளோ லவ் பண்ணுவாங்க அவரை, டெல்லி கணேஷை. அவருடைய டைமிங்கு, அவருடைய சீரியஸ் ரோலில் அவர் பண்ண விஷயங்கள் அதெல்லாம், அதாவது மேடையில் வந்து நாலு ரோக்கு மேலே முகபாவம் தெரியாதும்பாங்க, பட் அந்த முகபாவத்தையும் அழகாக தெரியப்படுத்தின ஒரு நடிகர் டெல்லி கணேஷ். எல்லார்ட்டையும் நல்லா பழகக்கூடியவர். மோகனுக்கு ரொம்ப பிடிச்ச நடிகர் டெல்லி கணேஷ். ஏன்னா தோ அவர் வந்து மோகன் வந்து எண்பத்தெட்டு எண்பத்தொம்போதுக்கு அப்புறம் தான் கமல் சாரோடு சேர்ந்து நிறைய படங்கள்லாம் பண்ண ஆரம்பித்தான், நகைச்சுவை ஃபிலிம்ஸ்லாம். அப்போல்லாம் மோகனுக்கு ரொம்ப பக்கபலமாக இருந்தவர் டெல்லி கணேஷ். அந்த கேரக்டருக்கு யார் போடுறதுன்னு கமல் சார் சொல்லும்போது அஃப்கோர்ஸ் கமல் சாரே டிசைட் பண்ணுவார் டெல்லி கணேஷ் போடணும்னு, ஏன்னா அவருக்கு ரொம்ப பிடிக்கும். பட் மோகனும் பக்கத்தில் இருந்து சப்போஸ் டெல்லி கணேஷ் எதான பிஸியாக இருந்தால் கூட அவர் ஃபோன் பண்ணி கம்பல் பண்ணி, இல்லை சார் நீங்கள் எப்படியாவது இதை பண்ணணும், இந்த கேரக்டர் உங்களுக்காகவே எழுதின மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்ல, அந்த மாதிரி தான் ஔவை சண்முகி ஆச்சு. ஔவை சண்முகியும் போது அவர் he was busy with some other character in film. So அவர் பண்ணுவாரா மாட்டாரா இருந்தது. அப்போ மோகன் ஃபோன் பண்ணி, அண்ணா டெல்லினா கண்டிப்பாக நீங்கள் தான் பண்ணணும், ஏன்னா அந்த ரோல் வந்து அப்பட்டமாக உங்களுக்காக எழுதப்பட்ட ஒரு ரோலு, அதனால் நீங்கள் பண்ணாதான் அது நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவர் அதை அக்செப்ட் பண்ணிட்டார். அதே ம மைக்கேல் மதன காமராஜன் அந்த டேஸ்லாம் மோகன் மறக்கவே மாட்டான். அவ்வளோ ஆசையாக சொல்லிட்டு இருப்பான் டெல்லி கணேஷோட பழகின விஷயங்கள். அதில் ஃபஸ்ட்டு டே வந்து அந்த மலையாளம் எப்படி பேசலாம் அப்படின்னு கமல் சார் வந்து டெல்லி கணேஷ்ட கேட்டிருக்கார். நம்ம வேணால் ஒரு ரிஹர்சல் பண்ணி பார்த்துடலாம்னு. Delhi Ganesh was very busy. சரி ஓகே, அப்போ நாளைக்கு ஷூட்டிங் வாங்க, அப்படியா மேனேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்னு. அன்றைக்கி காத்தால இவங்க என்ன பண்ணிட்டாங்க, அது ஃபுல் மலையாளமாக வச்சுட்டு கம்ப்ளீட்டாக மலையாளத்திலே, because Delhi கணேஷ்க்கும் மலையாளம் தெரியும், கமல் சாருக்கும் தெரியும், ஊர்வசி மேடத்துக்கும் தெரியும். ஸோ ஃபுல்லாக மலையாளமாகவே அந்த டைலாக் மாற்றி பேசியிருந்தாங்க. மோகன் கொஞ்சம் லேட்டாக போனான் ஷூட்டிங்கு, ஒரு ஒம்பதரை மணி பத்து மணிக்கு போனான். அவங்க ரிஹர்சல் பண்ணுறதெல்லாம் பார்த்துட்டு மோகன் பயந்து போயிட்டான். நேராக போய் டெல்லிட்ட, அண்ணா டெல்லினா என்னண்ணா அது இந்த மாதிரி ஃபுல்லாக மலையாளத்தை பேசினா டைலாக்லேயே புரிய புரியாமல் போய்டும்னா, கொஞ்சம் தமிழ் கலந்த மலையாளமாக இருந்தால் தான் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் கமல் சார்கிட்ட போய் அதை சொல்லி அவரும் அக்ரி பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஒரு மாதிரி தமிழ் கலந்த மலையாளமாக அதை பேசி அற்புதமாக they lived. இதுவும் கமல் சாரும் டெல்லி கணேஷும் அதில் வந்து அந்த பெர்ஃபார்மன்ஸ் வந்து இன்றைக்கெல்லாம் அது வந்து மாஸ்டர் பீஸ். அது எத்தனை வருஷம் ஆனாலும் எத்தனை கோடானு கோடி வருஷம் ஆனாலும் அதை வந்து பார்த்துட்டே இருக்கலாம். அவ்வளோ பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அவங்க ரெண்டு பேருக்கும். அதே மாதிரி நிறைய படங்கள் மோகனோட ஆகால அவர் பண்ணியிருந்தார். ஆகால பிரில்லியன்ட் பெர்ஃபார்மன்ஸு அதில். இன்ஃபேக்ட் சுரேஷ் கிருஷ்ணா கூட அவருடைய இரங்கல்ல அதை பற்றி சொல்லியிருக்காரு. ஆகால Crazy Mohan டைலாக்ஸ் அவர் எவ்வளோ அழகாக சொல்லுவார். அதாவது சீனை இம்ப்ரூவைஸ் பண்ணுறதுல ரொம்ப கெட்டிக்காரர் அவர். அதுதான் மோகன் சொல்லுவார், நம்ம ஒரு நாலு பேஜுக்கு எழுதி ஒரு கையில் கொடுக்குறோன்னா அதை வச்சுட்டு அதை ஒரு ஆறு பேஜ் ஆக்கிடுவார். தம்முன்னு அதை இம்ப்ரூவைஸ் பண்ணி பியூட்டிஃபுல்லாக அதை கொண்டு வருவார். சீனில் என்ஜாய் பண்ணுவார், அவர் என்ஜாய் பண்ணுவார், அதுக்கப்புறம் தான் சீனு அப்படின்னு. அப்பேற்பட்ட நடிகர் நல்லா. But he lived a happy life. எண்பது வயசு வரைக்கும் வாழ்ந்தார், நல்ல புகழோடு இருக்கும், எந்த குறையும் கிடையாது, எல்லாராலையும் பிடித்த மனிதர்கள். இப்போ பாருங்க, அவர் இறந்து போனப்புறம் எத்தனை பேர் அவரை கொண்டாடுறாங்கன்னு, எவ்வளோ மெமரிஸ் எல்லாருக்கும் இருக்குது அவரை பற்றி. வார்த்தைக்கு வார்த்தை நான் தான் லேட்டு, ஏன்னா எனக்கு உடம்பு சரியில்லாமல் இருந்ததுனால நான் ரொம்ப லேட்டாக இந்த பதிவை போடுறேன். பட் எல்லாரும் அவ்வளோ தூரம் அவரை பாராட்டி பேசுகிறாங்க. அதுதான் இறந்த பின்னும் நம்மளோட புகழ் வந்து அப்படியே இருக்கணுங்கிறதுக்கு உதாரணம் டெல்லி கணேஷ். எத்தனை வருஷம் ஆனாலும் இனிமேல் நம்மளால் அவரால் அவரை மறக்கவே முடியாது. அது நாடகத்துலேயும் சரி, சினிமாவிலும் சரி, டிவிலையும் சரி, நல்லா ஸ்ட்ராங் இம்ப்ரெஷன் வச்சுட்டு போயிருக்கு. எங்கள் டிவி சீரியலில் நிறைய ஆக்ட் பண்ணிருக்காரு. நான் ஃபோன் பண்ணி கேட்பேன், சார் இந்த ரோல் நீங்கள் பண்ணால் நல்லாயிருக்கும், சின்ன ரோல் தான், ஒரு த்ரீ ஹவர்ஸ் ஒர்க்கு தான், நீங்கள் வந்துட்டு போனீங்கன்னா நல்லா இருக்கணும். உடனே அக்செப்ட் பண்ணிப்பார். வரேன் Balaji, don't bother about money, நான் வரேன், நீ என்ன கொடுக்குறியோ கூட்டு அப்படிம்பார். அதெல்லாம் வந்து ரொம்ப பெரிய மனசுத்தனம். அந்த மாதிரிலாம் ரொம்ப பேருக்கு இருக்காது. அவ்வளோ நல்ல மனுஷன் அவர். ஸோ அவரோட மறைவு வந்து கண்டிப்பாக மிகப்பெரிய லாஸ் தான். மூணு வருஷனுக்கும் லாஸ் தான், சினிமாவுக்கும் லாஸு, டிவிக்கும் லாஸு, நாடகத்துக்கும் லாஸு தான். ஏன்னா இப்போ திருப்பி இந்த ஏஜில் அவர் திருப்பி நாடகம் மாதிரி நடிச்சிருந்தார். ஸோ மிகப்பெரிய லாஸ் தான் அது. அவருடைய slot in the film industry I think இனிமே அதை நிரப்ப முடியாது அப்படின்னு நான் ஃபீல் பண்ணுறேன். அவருடைய ஸ்லாட் அப்படி தான் இருக்க போகிறது. இன்னும் எத்தனை வருஷம் ஆனாலும் அதை வந்து யாராலையும் நிரப்ப முடியாது. ரெண்டாவது சமாதானம் நான் பேச வேண்டியது அமரன் படம். அமரன் படம் வந்து சமீபத்தில் நான் அந்த படம் பார்த்தேன். அஃப்கோர்ஸ் நான் பார்த்து ஒரு பத்து நாள் ஆயிடுத்து. அஸ் I said உடம்பு சரியில்லாததுனால என்னால் உடனே அதை ரியாக்ட் பண்ண முடியல. ரொம்ப நல்ல படம், வெரி குட் ஃபிலிம். எனக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்த ஃபிலிம். ஒரு ஹோல்சமாக இருந்த ஒரு படம். அதாவது ஒரு மேஜர் முகுந்த் வரதராஜனோட வாழ்க்கையை எடுத்துக்கும் போது அதை ரொம்ப அழகாக சினிமாவுக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப அழகாக அதை பிளெண்ட் பண்ணி அந்த அவனுக்கும் அவர் ஒய்ஃபுக்கும் இருக்கிற அந்த லவ்வையும் ரொம்ப அழகாக சொல்லி, ப்ளஸ் அதே சயம் சமயம் அவருடைய போராட்டங்கள் அங்கே காஷ்மீரில் என்னெல்லாம் இருந்தது அதையும் ரொம்ப அழகாக எடுத்து சொல்லி ரொம்ப ப்ரில்லியண்ட்டாக பண்ணியிருக்காங்க அந்த படத்தை. நிறைய டச்சிங் மூமெண்ட்ஸ் படத்தில். அண்டு சிவகார்த்திகேயன், சாய் பல்லவி எல்லாருமே ரொம்ப பிரமாதமாக பண்ணிருக்காங்க. முக்கியமாக சிவகார்த்திகேயன் வந்து ரொம்ப பெரிய லெவலுக்கு தன்னை வந்து இதில் இம்ப்ரூவ் பண்ணிருக்கார். ஒரு பெரிய ஒரு ஹீரோ ஸ்டேட்டஸ்க்கு அவர் வந்து இந்த படத்தை எடுத்து ஷோல்டர் பண்ணிட்டு இருக்கார். அது கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். அது வெதர் it is அந்த லவ் வித் சாய் பல்லவியாக இருக்கட்டும், ஆர் அந்த இராணுவ களத்தில் அவர் வந்து அவர் போராடுறதாகட்டும், அந்த ஃபைட்டு கிட்டு அதெல்லாம் அவ்வளோ ப்ரில்லியண்ட்டாக பண்ணியிருக்கு. தன்னோட உடம்பு ஃபிசிக்கை வச்சுக்கிறதா இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருக்கார். டைரக்டரும் சரி ரொம்ப நல்லா ஹோல்சமாக பண்ணியிருக்கார் படத்தை. எந்த விதத்தையும் ஒரு பயோபிக் எடுக்கும்போது நார்மலி கொஞ்சம் லேக் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த லேக்கெல்லாம் எதுவும் இல்லாமல் ரொம்ப நீட்டாக இந்த ஃபிலிமை பண்ணியிருக்காங்க. சாய் பல்லவி வந்து எக்ஸ்ட்ராடினரி பெர்ஃபார்மன்ஸ். இந்த மாதிரி பெர்ஃபார்மன்ஸ் வந்து தமிழ் சினிமாவில் பார்த்து ரொம்ப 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 வருஷம் ஆச்சு. அப்படிப்பட்ட பெர்ஃபார்மன்ஸ். கடைசியில் அவங்க வந்து அந்த பாடி வரும்போது அழா, முதல்ல அந்த நியூஸ் வந்த உடனே அழறாங்க. அப்போ நம்மளும் ரொம்ப சோக்காரோம். அதுக்கப்புறம் அந்த அவார்டு வாங்க போகும்போதும் சரி, அந்த பாடியை பார்க்கும்போதும் சரி, ஒரு எக்ஸ்பிரஷன்லெஸ்ஸாக அப்படி உட்காந்துருக்காங்களே ஒரு ஸ்டோன் மாதிரி. அதெல்லாம் வந்து சாவித்திரிக்கு அப்புறம் வேறு யாரும் கொடுத்ததில்லை அந்த எக்ஸ்பிரஷன்லாம். அப்பேற்பட்ட எக்ஸ்பிரஷன். இந்த டைரக்டர் இந்த படத்தை எப்படி பண்ணிருக்காரு, ரொம்ப அழகாக அந்த ஹீரோயின் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து ப படத்தை சொல்லியிருக்காரு. சாய் பல்லவி அந்த இந்து ரெபாக்கா இருக்காங்களே, அவங்க கதையை எடுத்து வச்சு அவங்க மூலியமா முகுந்த் வரதராஜனோட கதையை ரொம்ப அழகாக சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு பயோபிக்கு இவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணுறதுங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். ஒன்று ரெண்டு மிஸ்டேக்ஸ் இருக்குது. இப்போ எல்லாரும் அந்த மீடியாவில் சொன்னது தான். நான் I don't want to highlight, அதை பற்றி நான் ரொம்ப ஹைலைட் பண்ண விரும்பலை. ஏன் அவரை வந்து ஐயங்கார்னு காமிச்சிருக்கலாமே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகே, அது director has given his opinion about that. So அதை பற்றி நான் ரொம்ப, ஏன்னா அது காமிச்சிருந்தாலும் இந்த படம் நல்லா ஓடி இருக்கும் கண்டிப்பாக. ஐயங்கார்னு காமிச்சிருந்தா கூட இந்த படம் நல்லா தான் ஓடி இருக்கும். அதில் எந்த விதமான குறை, ஏன்னா படம் ரொம்ப சாலிடாக இருக்குது. படத்தில் எந்த விதமான குறை இல்லாமல் சாலிடாக இருக்குது ஃபிலிம். ஸோ இதில் வேறு எந்த கவலையும் பட வேண்டாம் நம்ம. அந்த ஹீரோ அண்ட் ஹீரோயின் ரொம்ப ஸ்ட்ராங்காக வச்சுட்டாரு. ஸோ மற்ற விஷயங்கள்லாம் கேரக்டர்ஸ் எல்லாமே ரொம்ப அழகாக ஃபிட்டு ஆகி படத்தில் உட்காந்துது. ரொம்ப ஹோல்சமாக இருந்தது. நமக்கு நிஜமாகவே முகுந்த் வரதராஜனோட வாழ்க்கையை நேரில் போய் பார்த்துட்டு வந்த ஒரு ஃபீலிங் நமக்கு அதில் கிடச்சிது. So I wanted to say that. இது வந்து ரொம்ப நாளாக எடுத்து, பட் இருந்தாலும் என்னுடைய மனசில் இருக்கிற ஒப்பீனியன் நான் சொல்லணும்னு ஃபீல் பண்ணேன். அதுக்காக தான் இந்த பதிப்பு ஸோ பதிவு. So hope you have enjoyed the show. அடுத்த நில் கவனி கிரேசியில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் வரட்டா?
நில் கவனி கிரேசி எல்லாமே ஈஸி.